Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு வீடியோவை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது நம்மளுடைய இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எண்ணற்ற அதிசயங்கள் அவ்வப்போது நடக்கும். அப்படி நடக்கக்கூடிய அதிசயங்களை பார்க்கும்போது அதை நம்ப முடியாமல் இருக்கும். ஆனால் அந்த அதிசயங்களுக்கு பின்னாடி நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆன்மீக சக்திகள் நிறைந்திருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு பெருமாள் கோவிலில் கருவறையில் பெருமாளுக்கு ஆராதனை காமிக்கும் போது பெருமாள் சிரிக்கிற மாதிரியான ஒரு காட்சியானது அமைந்திருக்கு. நம்மளுக்கு பரிகாரம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் செய்யும்போது அதுக்கான பலன் கிடைச்சதுனாவே நாம் ரொம்ப ஹாப்பியாயிடுவோம். அந்த மாதிரி தெய்வங்களுக்கு செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்களை கரெக்டாக நாம் செய்தாலே அந்த தெய்வங்கள் மகிழ்ச்சியாகும் என்பது ஒரு நம்பிக்கை. அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற விதமாக பெருமாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி சிரிச்சிருக்கிறது தற்போது பயங்கரமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இந்த ஒரு பயங்கரமான விஷயத்தை எல்லாருமே லைவாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த அதிசயம் நடந்ததை ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரியான அதிசயங்களை பார்க்கும்போது தான் தெய்வத்துடைய சக்தி என்ன அப்படிங்கிறது நம்புறீங்க. அதனால் இந்த வீடியோவில் வந்து என்னங்கிறத வந்து டீட்டெயில்டாக பாருங்கள். இது போல் நீங்கள் பார்க்கும்போது தான் தெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் பரிபூர்ணமாக. அதுவும் பெருமாள்லாம் சொல்லணும்னா கண்டிப்பாக வந்து பார்த்தே ஆகணும். ஏன்னா பெருமாள்லாம் பணம் தரக்கூடியவர். ஸோ பணம் தரக்கூடிய பெருமாளை சிரிப்பு முகத்தோடு பார்க்குறதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பாக்கியம் என்று சொல்லணும். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அதிசயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்தது கிடையாது. இந்த டைம் இந்த அதிசயம் நடந்திருக்கு. இந்த அதிசயத்தை அனைவரும் பார்த்து திருப்பதி ஏழுமலையானருக்குடைய அருளை பெறணுங்கிறது தான் எல்லாருடைய இதுவுமே. ஸோ முதல்ல அந்த வீடியோ காட்சி வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் தீபாராதனையில் போது பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிரிக்கிற மாதிரி அப்படியே அழகாக தெரியும். அப்படி தெரியக்கூடிய அந்த லைவான ஒரு இதை தான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். ஸோ திருப்பதி ஏழுமலையான் கோவிலை பற்றி சொல்லணும்னா திருப்பதி ஏழுமலையான் வந்து ஏழு மலைகளை தாண்டி அமர்ந்திருக்கிறாரு. திருப்பதி போனாலே நமக்கு திருப்பம் வரும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அங்கு சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, சுக்கிரனுடைய ஆதிக்கமும் அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பெருமாள் அப்படின்னு சொன்னாவே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருவது அவருடைய பணம் தான். ஸோ நம்மளுடைய பண தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகுவதற்கு, பணம் நமக்கு சீராக கிடைக்கிறதுக்கு பெருமாளுடைய அனுக்கிரகம் ரொம்ப தேவை. பெருமாளுடைய அனுக்கிரகத்தெல்லாம் எப்படி பெறலாம் அப்படின்னு பார்க்குறீங்களா? பணம் தரக்கூடிய பெருமாள் வழிபாடு நீங்கள் செய்து தான் வந்து பெறணும். பணம் தரக்கூடிய பெருமாள் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அதையும் சொல்கிறேன். இந்த வீடியோவில் பெருமாள் சிரித்த முகத்தோடு பார்த்துட்டு பெருமாளுக்கு உகந்த இந்த பணம் தரக்கூடிய வழிபாட்டையும் செய்து இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கை விதியை வந்து வேறு லெவலில் மாற்றிக்குங்க.
பணத்தை கொட்டி கொட்டி கொடுப்பவர் என்றாலே நம்மளுடைய நினைவுக்கு ஞாபகம் வருவது இந்த திருப்பதி பெருமாள் மட்டும்தான். நிறைய பேருக்கு திருப்பதிக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்து வர வேண்டும் என்ற ஆசை வந்து இருக்கும். ஆனால் நாம் ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, பெருமாளும் ஆசைப்படணும். ஆனால் திருப்பதிக்கு சென்று வருவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது. சில பேருக்கு நிதிநல காரணமாக திருப்பதிக்கு செல்ல முடியாத சூழ்நிலை இன்றளவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். சில பேரால் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் திருப்பதி பெருமாளை சென்று தரிசனம் செய்ய முடியாத சூழ்நிலையும் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் எல்லாமே திருப்பதிக்கு சென்று பெருமாளை வழிபட்டு பலனை பெற வேண்டும் என்றால் என்ன செய்வது என்பது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கடன் சுமை குறைய, செல்வ வளம் அதிகரிக்க வீட்டில் இருந்தபடியே திருப்பதி பெருமானை எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த தெரிந்து கொள்வதற்கேற்ப நீங்கள் பெருமாள் தரிசனம் செய்யும்போது, பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். யாருக்கு தெரியும், நீங்கள் இந்த பரிகாரங்கள் செய்யும் போது அடுத்து வரக்கூடிய சில நாட்கள்லேயே உங்களுக்கு திருப்பதி போகக்கூடிய சான்ஸ் கூட கிடைக்கும். அதனால் இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் இந்த ஆன்மீக சார்ந்த வீடியோவை இந்த வீடியோவில் பார்த்து இந்த பரிகாரத்தையும் செய்திடுங்க. ஸோ சிரித்த முகத்தோடு பெருமாளை பார்த்த வீடியோவோடு இதையும் நீங்கள் தெரிஞ்சு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து வைத்து கொள்ளுங்க. அந்த நம்பிக்கைக்கு ஏற்ப இந்த பரிகாரங்களை இன்றைய நாள் செய்திடுங்க. மேலும் இது போல் நிறைய பரிகாரங்கள் நாம் செய்ய செய்ய தான் நமக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய நெகட்டிவெல்லாம் போய் பாசிட்டிவ் வைப் உண்டாகும். ஸோ நிறைய பேர் வந்து இந்த பரிகாரம் இதெல்லாம் வந்து சாதாரண விஷயமாக நாம் நினைக்கிறோம். ஆனால் இதெல்லாம் தான் நம்ம விதியை மாற்றுற மாதிரியான ஒரு அமைப்பு. அதனால் இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக வந்து ஒவ்வொருவரும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்வ செழிப்பு தரக்கூடிய திருப்பதி பெருமாள் வழிபாடு வந்து வாழ்க்கையில் செய்தாகணும். வாங்க என்ன செய்யணுங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். செல்வ செழிப்பில் உயர வேண்டும் என்றால் பெருமாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்றைய இந்த வெள்ளிக்கிழமை அன்று நாம் தரிசனம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாக கருதப்படுது. ஸோ திருப்பதிக்கு சென்றாலே ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த திருப்பதி உண்டியில் போடக்கூடிய வழக்கம் பெரும்பாலானோருக்கு இருக்கும். ஆனால் ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்கள் அந்த உண்டியலில் செலுத்துவதாக இருந்தாலும் அதை பணமாக செலுத்தாமல் சின்ன குண்டுமணி தங்கமாக மாற்றி அதை வந்து திருப்பதி பெருமாள் உண்டியில் போட்டு விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு அன்றிலிருந்து அதிர்ஷ்டம் தொடங்கிவிடும். அதாவது அதிர்ஷ்டம் அடிக்க தொடங்கிவிடும். ஸோ இப்போ திருப்பதி போகிறீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்பதி உண்டியில் பணம் சேர்த்து போடுவீங்க. சில பேர் ஆயிரம் ரூபாய் போடுவீங்க, சில பேர் லட்சம் ரூபாய் போடுவீங்க. அது அவங்க அவங்களுடைய வசதிக்கு சக்திக்கு ஏற்ப போடுவீங்க. அந்த மாதிரி போடக்கூடிய பட்சத்தில் அது பணமாக செலுத்தாமல் நகையாக செலுத்துறது ரொம்ப சிறப்பானது. அதுவும் தங்கமாக செலுத்துறது ரொம்ப சிறப்பானது. தங்கம் வாங்கி நீங்கள் உண்டியில் போடும்போது அன்றிலிருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க தொடங்கி விடுமா. அதனால் திருப்பதி போகிறவங்க இதை ஞாபகம் வச்சு இந்த பாயிண்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் உண்டியில் இது பொருளாக செலுத்துங்க. நீங்கள் திருப்பதி உண்டியலில் போடக்கூடிய அந்த குண்டுமணி தங்கம் உங்களுடைய பணப்பிரச்சனையை படிப்படியாக குறைத்து விடும். அதனால தான் சொல்கிறேன். அதுலேயும் வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது இன்னும் அதுக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். திருப்பதிக்கு செல்ல வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் முதல்ல அலமேலு மங்கையில் இருக்கக்கூடிய தாயாரை வந்து தரிசனம் செய்யணும். அப்படி தரிசனம் செய்துட்டு தான் பெருமாளை வந்து தரிசனம் செய்யணும். அதே போல் வியாழக்கிழமை வந்து தாயாரை தரிசனம் செய்து விடணும். இரண்டாவதாக வெள்ளிக்கிழமை திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்யணும். இப்படியெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணி பண்ணணும். மூன்றாவதாக திருப்பதி மலைக்கு கீழே இருக்கக்கூடிய கோவிந்தராஜ பெருமாளையும் தரிசனம் செய்து விடணும். இந்த மூவரையும் தரிசனம் செய்து விட்டு தான் வீடு திரும்ப வேண்டும். இந்த முறைப்படி திருப்பதிக்கு சென்று வந்தவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வாழ்வில் நிச்சயம் திருப்ப நடக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இப்போ நான் சொன்னக்கூடிய இந்த முயற்சியை வந்து ஒரு முறை செய்து பாருங்கள். திருப்பதிக்கு போகணுன்னு பிளான் பண்ணியிருப்பீங்களா, அவங்க வியாழக்கிழமை போய் ஃபஸ்ட்டு தாயாரை, வெள்ளிக்கிழமை பெருமாளை, அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய கோவிந்தராஜ பெருமாளை இந்த மாதிரி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சரி, இப்போ திருப்பதிக்கு போகிறதுக்கு சந்தர்ப்பம் அடையவில்லை, நாங்கள் என்ன செய்வது? நாங்களும் திருப்பதி ஏழுமலையானுடைய அருளாசியை முழுமையாக பெற வேண்டும், திருப்பதி பெருமாளுடைய அனுக்கிரகம் நமக்கு பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க திருப்பதி பெருமாள் படத்தை தங்க நிறத்தில் ஃப்ரேம் போட்டு உங்கள் பூஜரையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. இன்றைய நாள் திருப்பதி பெருமாள் ஆடை ஆபரணங்களோடு அப்படியே ஜொலி ஜொலிப்பார் அல்லவா, அதே போல் அந்த மாதிரியான சின்ன படத்தை நீங்கள் தங்க நிற சட்டம் போட்டு, அதாவது தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய மாதிரி அந்த ஃப்ரேமை ரெடி பண்ணி உங்கள் பூஜரையில் இன்றைய நாள் மாட்டி வைத்து கொள்ளுங்க. அப்படி மாட்டி வைத்த அந்த பெருமாளையே தினமும் நினைத்து வழிபாடு செய்யுங்க. தினமும் இரண்டே இரண்டு ஏலக்காய்களை நெய்வேத்தியமாக வைத்து பெருமாளுக்கு வழிபாடு வந்து செய்யுங்க. அப்படி இந்த இரண்டு ஏலக்காய் வைத்து வழிபாடு செய்து வரவே உங்கள் பண கஷ்டம் தீரும் என்று குறிப்பிடப்படுது. எப்படியாவது திருப்பதிக்கு வந்து தரிசனம் செய்ய வேண்டும் என்று மன உருகி வேண்டிக் கொள்ளுங்க. இந்த ஏலக்காய் வைக்கும்போது உங்கள் கஷ்டங்களும் தீரும், நீங்கள் திருப்பதிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் அந்த பெருமாளை ஏற்படுத்தி தருவார். அதனால் நம்பிக்கையோடு பெருமாள் கோவிலுக்கு போகணுன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி செய்து பாருங்கள். ரொம்பவே கஷ்டத்தில் இருப்பவர்கள் நான் சொன்ன இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளை இன்றைய நாள் பின்பற்றினாலே போதும், உங்கள் கஷ்டத்திற்கு சர்வசாதாரணமாக தீர்வை அந்த ஆண்டவன் கொடுத்து விடுவான் என்ற நம்பிக்கை வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உண்டாகும். அந்த நம்பிக்கைக்கு உண்டாகிறது ஏற்ப கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இனி வரக்கூடிய நாட்கள் நான் சொன்ன பெருமாளுக்கு ஏலக்காய் வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். ஸோ இதுதாங்க பெருமாள் வழிபாடு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், இதையும் ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் பெருமாள் சிரித்த அந்த அதிசயத்தையும் பார்த்துட்டோம், பெருமாளுடைய அனுக்கிரகத்தை பெறுவதற்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் பார்த்துட்டோம். ஒரே வீடியோவில் ரெண்டு தாள்களை பார்த்தது ரொம்ப ரொம்ப நமக்கு புண்ணியமான ஒரு விஷயமாகவே இருந்திருக்கும். இந்த புண்ணியத்தை நீங்கள் பெற்றது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பெற்று அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும், அவங்களும் இன்றைய நாள் இந்த வீடியோ பார்த்து பெருமாளுடைய புண்ணியத்தை வந்து பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய அதிசயமான வீடியோக்கள், இந்த மாதிரி முக்கியமான ஆன்மீக சம்மந்தப்பட்ட தாள்கள் எல்லாம் போடப்படும். அப்படி போடக்கூடிய லைவ் அப்டேட்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய புதிய வியூவர்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான இந்த மாதிரியான நிறைய வீடியோக்களை இது போல் சுவாரஸ்யமாக நிறைய தெரிந்து கொள்ளலாம். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.